புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆண்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர் தீபம் ஆயில் தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில் மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும் துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்பு அறுபத்தி எட்டு லட்சம் முதல் தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து கூடிய நபர்கள் அறிமுகமானவர்கள் முக்கியமானவர்கள் நகராஜ் பாண்டிய அவர்கள் பேசும்போது சொன்னார் தொண்ணூத்தி ஐந்து வயது அரசியலை சுதந்திரத்திற்கு முன்பு சுதந்திரத்திற்கு பிறப்பு பார்த்தவர்கள் தொண்ணூத்தஞ்சு வயசுலையும் அவர் எழுதக்கூடிய அந்த குறிப்புகளை நீங்க பார்க்கலாம் அண்டேயே அவர் எழுதக்கூடிய குறிப்புகள் இன்றைய அரசியலில் நடக்கக்கூடிய தவறுகளை சொல்லி காட்டி அலகா ஒரு பேனா இட்ல பக்கம் பக்கமாக எழுதி நம்முடைய அலுவலகத்தில் வாரத்துக்கு ரெண்டு கடிதம் அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐயாவுடைய பாதத்தை பெற்று வணங்கிய நன்றியை உருவாக்கிக் கொள்கின்றேன் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் மாகேந்திரன் அவர்கள் தர்ம போராளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நேர்மையின் சிகரமாக இருக்கக்கூடிய அண்ணன் கெச்சி ராஜா அவர்கள் முன்னக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த கட்சியினுடைய துணை தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்து சகோதரர் சூர்யா அவர்களுக்கு போன்ற இளைஞர்களுக்கு அவர் அமைப்பு புதுச்சா என்று அக்கா பானதஸ்வினிவாசன் அக்கா சொன்னார் அதை தாண்டி இன்னொரு வார்த்தை நான் பயன்படுத்த வேண்டும் என்றால் இளைஞர்களை அடையாளம் காட்டி அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய ஐயா பி எல் சங்கோஜி அவர்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைவி சித்தாந்த அடிப்படையிலே இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தூணாக இருந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானந்தி சீனிவாசன் அவர்கள் மேடையின் மீது இரு துருவங்களாக இருக்கக்கூடிய அண்ணன் ரத்தராஜ் பாண்டே அவர்கள் அண்ணன் கோலாகலா ஸ்ரீனிவாசன் அவர்கள் சென்னை சிட்டிசன் போரம் இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் கே டி ராகவன் அவர்கள் சகோதரி காயத்ரி அவர்கள் சென்னை சிட்டிசன் உடைய பவுண்டராக இங்கே அமர்ந்து கூடிய அண்ணன் ரத்மா சங்கர் அவர்கள் நூலாசிரியர் அருமை சகோதரன் எஸ் ஜி சூர்யா அவர்கள் தம்பி சூர்யா அவங்களை பத்தி ஒரு இரண்டு மூன்று நிமிஷம் பேச வேண்டும் நினைக்கிறேன் நான் ஊரை பத்தி எல்லாரும் பேசுவாங்க அற்புதமான பேச்சு அடுத்து வர வைக்கிற வழியா சந்தோஷி அவங்க சூர்யா அவர்கள் புரியாலுமே இப்ப அருகில் இருந்து பாத்தீங்கன்னா இந்த சிறிய வயதுல முப்பத்தி நாலு வயசு யாருக்கும் நடக்காத துன்பங்கள் எல்லாம் வரவை சகோதரர் சூர்யா அவருக்கு நடத்திருக்கு அவர் லைஃப் நல்லா உன்னிப்பா பாத்தீங்கன்னா அவருடைய குடும்பம் தந்தை தாய் சொந்த வாழ்க்கை எல்லாம் கூட எண்ணிலடங்கா துன்பத்தை அனுபவிச்சிருக்கான் முப்பத்தி நாலு வயசில் ஒருத்தர் அடவை கூட அது போன்ற துன்பத்தை எல்லாம் பார்த்துருக்கக்கூடிய ஒரு மாட்டேங்குது இருபத்தி இரண்டு வயதில் பாரிய ஜனாதா இணைந்து எப்பொழுதும் தேடுதலில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டேங்கிறார் இஸ் ஆல்வேஸ் இன் சர்ச் ஆஃப் சாங்டிங் சரியான வார்த்தை வந்தால் இஸ் சிங்கிங் சாங்டிங் அந்த பத்திரிக்கையால் சந்திப்பாக இருக்கட்டும் பாரிய ஜனாதா கட்சி சார்பாக வேலையில் பத்திரிக்கை மன்றத்தில் பேசும்போது பார்த்திங்கன்னா இஸ் ஆல்வேஸ் எல் ரெபர்ட் இன்டிஜிக்கல் தரோவா அவருடைய வேலையை தரோவா அவர் பயிர்கையார் ஒரு விஷயத்தை புத்தகம் எழுதியிருப்பது என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய ஆச்சரியம் காரணம் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் அணிவு அந்த மனிதனுக்கு மட்டும்தான் அந்த எழுத்தில் அந்த வலிமையை பார்க்கணும் வெறும் இன்பம் மட்டும் அந்த எழுத்தில் அந்த வலிமையை கொடுத்தாரு சூர்யா அவர்களுடைய அந்த எழுத்து வலிமையை நல்லா பார்த்தீங்கன்னா இரண்டையும் பார்த்துக்கக்கூடிய காரணத்தினால் அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த புத்தகம் வந்திருக்கிறது இது முதல் புத்தகம் அல்ல இது கடைசி புத்தகமாகவும் இருக்கப்போவது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி வடகிழக்கு எப்படி நாம ஜெயிச்சோம் அதை பற்றி எழுதியிருக்கின்றார்கள் ஐயா பாலம் கல்யாண ஐயாவை பற்றி எழுதியிருக்காங்க பொதுமான புத்தகம் மேன் ஆஃப் இதை படிக்க வேண்டிய புத்தகம் அதன் பிறகு ஐயா வீர சவார்கர் அவருடைய புத்தகம் ஐ டிரான்ஸ்போர்டேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆங்கிலத்திலே வந்த ஒரு புத்தகத்தை தமிழ்ல மொழிபெயர்த்து வீரசவார்கர் அவருடைய அந்தமான் சிறைச்சாலை அனுபவத்தை ஒரு புத்தகமாக எழுதியிருக்கின்றார்கள் இந்த புத்தகம் வீர சவார்கர் ஒரு கலகக்காரனின் கதை என்பது சகோதரர் சூரிய அவருடைய அவருடைய சொந்த கருத்துக்கள் அவர் எப்படி வீர சவார்கர் அவர் அவங்களை பார்க்குறாங்க அப்படிங்கிறது அந்த புத்தகம் இந்த புத்தகம் சாதாரணமா வரலைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த புத்தகத்தை கொடுத்தாங்க ஆனா இதற்கு ஒரு அணித்துறை நீங்கள் எழுதணும் அந்த வானதி சீனிவாசன் அவங்களை எழுதுறாங்க நீங்க எழுதி கொடுத்தேன் அவருக்கு நான் அந்த ஃபார்வர்ட் எழுதி கொடுக்கும் பொழுது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்னைக்கு பத்தொன்பது மாதங்கள் கழித்து இந்த மேடையில ஐயா சந்தோஷி அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க நைன்டீன் மந்த்ஸ் காரணம் அவர் நம்ம தெளிவாக இருந்தார் ஒரு விஷயத்தில் இந்த புத்தகத்தை பொறுத்தவரை யார் வெளியிடுகின்றார்கள் என்பது முக்கியம் அதற்காக நான் காத்திருப்பேன் என்பதற்காக இத்தனை நாட்களாக காத்திருந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புத்தகம் அணிந்தது இதற்காக நான் சொல்றேன் ஆசிரியரை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக என்னுடைய அன்பான வேண்டுகோள் சகோதரர் சூர்யா அவர்கள் இஸ் நிறைய யோசிச்சு அரசியல் பண்ணக்கூடியவர் இதே பாதையில கடம்பரலாம் அவர் போகணும் ஒரு பெரிய ஒரு ஃபியூச்சர் அவருக்கு இந்திய அரசியலில் காத்திருக்கிறது என்பது தினமான ஒரு நம்பிக்கை ஆனால் தமிழகத்தில் எத்தனையோ புத்தகங்கள் எழுதலாம் ஆனால் வீரசவர்கர் அவரை பற்றி இரண்டாவது புத்தகத்தை முப்பத்தி நான் வீசுகிறது யோசிச்சுப்பாங்க ஒரு அன்பாப்புலரான ஒரு விஷயத்தை எடுத்து எனக்கு அதுல வந்து ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கு இஸ் மை ஹார்ட் அதை நான் நிச்சயமாக எழுதுவேன் மக்கள் கொண்டாடி நான் வைப்பேன் அப்படிங்கிற சாதாரண வேலையில் புத்தகம் விற்க வேண்டும் என்று நினைக்கிறேன் இந்த புத்தகம் விற்பதற்கு எதை எழுதி இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும் அதை தாண்டி விநாயக் தாமோதர் சவர்கர் அவருடைய புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்திருக்கார்களா எந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் அவருக்கு வீர சவர்கர் ஐயாவை பற்றி எல்லாரும் பேச போறாங்க முக்கியமான விஷயங்கள் அவங்களுக்கு கொடுக்க போறாங்க காரணம் அவருடைய வாழ்க்கை ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு வாழ்க்கை மகாத்மா காந்தி ஐயாவோட அப்படியே கேரளா ஒரு வாழ்க்கையை கொண்டு வரலாங்க பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு வாங்க ரெண்டு பேருக்குடைய வாழ்க்கை மகாத்மா காந்தி அவர்கள் எப்பொழுது ஒரு சுதந்திர வேள்வி வந்துச்சுன்னு பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல சவுத் ஆப்பிரிக்கால பீட்டர் மேரேஜ்க்க அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ட்ரெயின்ல இருந்து தூக்கி எறியப்படுகின்றான் அமரக்கூடாது அதை கொடூரமான அந்த குளிரில் நான்கு டிகிரி குளிரில் ஒரு இரவு முழுவதும் அமர்ந்து அடுத்த நாள் காலையிலிருந்து ஒரு வித்தியாசமான மனிதன் மோகன் தாஸ் தரமச்சந்திர காந்தி மகாத்மா காந்தியாக பாடுறான் ஆயிரத்தி எட்நூத்தி குஜராத் ஒன்பது போய் வேலைதான் வாழ்க்கையாக இருந்துச்சு அவரை மாத்திச்சு ஆனா உடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து ஒரு வேள்வியை காட்டிக்கிட்டே வந்தார் பிறந்ததுல இருந்து பனிரெண்டு வயசுல எப்படின்னு சொன்னாங்க பதினான்கு வயசுல சொன்னாங்க பூநூலை கரட்டியோசன் போட்டிருந்த பூநூலை கரட்டினா எதற்கு காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் எதிர்ப்பு அங்க நடக்கக்கூடிய நாடகத்தில் அந்த காலத்துல மேற்கட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து இது வீர சவர்களுடைய ஆரம்ப காலம் சமபந்தி போஜனம் எல்லோரும் வந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும் நினைச்சாரு ஏன் அப்படி இருந்தும் கூட சாப்பிட மாற்றாங்கிறதுக்காக அவரே ஒரு உணவு கூடத்தை ஆரம்பிச்சார் அந்த உணவு கூடத்துல இரண்டு முதலாளிகள் இவரே உருவாக்கினார் ஒரு பிராமின் முதலாளி உருவாக்குனாரு ஒரு பட்டியல சமுதாயத்திலிருந்து இன்னொரு முதலாளி ஆரம்பித்து இருவருக்கும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஷேர் கொடுத்து அந்த ஹோட்டல் நடத்தினாங்க இதெல்லாம் எப்ப நடத்தினாங்க சுதந்திரத்திற்கு முன்பு இன்னைக்கு நம்முடைய தமிழ் மட்டில் சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதில் நடத்தி காட்டிய ஒரு பந்தன் சிவாஜி ஸ்காலர்ஷிப் கிடைச்சவர்களுக்கு பாலகந்தாதக்கு அவர்கள் லண்டனுக்கு அனுப்பி வைக்கலாம் டெம்பிள் டீ அங்க போகணும் படிக்கணும் லாயராக வரணும் அதை பின்பு நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா இங்கிலாந்து நீங்க போனீங்கன்னா அது எத்தனையோ மனிதர்களை கிளர்ச்சிவாதிகளாக மாற்றி இருக்கிறது அந்த மண்ணுக்கு ஒரு தன்மை அங்க நீங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை இத்தனை பேருக்கு ஒரு புரட்சியாளராக கிளர்ச்சியாளராக மாற்றி இருக்கிறது இந்தியா ஹவுஸ் எதற்கு ராடிக்கல்ங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அவங்களை அடைச்சாங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள உங்களை அடைச்சி வச்சுருக்கோம் எத்தனை காலமா ஆன்டி எஸ்டாப்மெண்டாக உருவானவர் கண்மூடி எதிர்த்தார் அவங்க இந்த ஈசி ரூட் எடுக்கிறதுக்கு தயாராகவே இல்லை எதற்காக எல்லாம் செய்தார் இந்த புத்தகத்தில் நீங்க படிக்கணும் எதற்காக இவர்கள் மாறினார்கள் எதற்காக இங்கிலாந்து அவங்களை மாறிச்சு இந்தியாவை என்ன பண்ணாங்க இவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு அதெல்லாம் தாண்டி சொன்னாங்க கப்பல்லை அவருக்கு பாருங்க ஐம்பது ஆண்டு காலம் சிறை டபுள் லைஃப் இன்ட்ரெஸ்ட் எதற்கு இரண்டு விஷயத்திற்காக நாசிக்கினுடைய கலெக்டர் கொண்டாங்க அதற்கு வெப்பன் சப்ளை இது பண்ணாரு அதற்கான ஐடியாலஜிக்கல் இன்ஃபுளுக்கள் கொடுத்தாரு செக்ஷன் ஒன் டுவெண்டி ஒன் ஏ இங்கிலாந்து அரசுக்கு எதிராக குறிப்பாக இங்கிலாண்டனுடைய ராஜாவுக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படுத்தினாங்கிற இரண்டு விஷயத்தை மையமாக வைத்து ட்ரையல் பண்ணி அவருக்கு ஐம்பது ஆண்டு காலம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தார் வயசு நந்தோஷிப்பாங்க அந்தமான் சிறைச்சாலை இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சந்தைப்பட்டு ஐடியாலஜிக்கல் அதனால ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா நீ சவர்க்கர் பரம்பரை நீ வந்து மன்னிப்பு கேட்ட பரம்பரை பரம்பரைமா அந்த கட்சியினுடைய தண்டர்கள் இன்னொரு கட்சி எப்படி சொல்லுவாங்கன்னா நீ பக்கம் இருபத்தொன்னு பரம்பரைமா இது சமூக வலைதளத்துல ஒரு பேசுவதற்கோ சமூக வலைதளத்துல திட்டிக் கொள்வதற்கோ சரியா இருக்கு நீ சவர்க்கர் பரம்பரைன்னு சொல்லிட்டா பக்கத்து பக்கம் இருபத்தொன்னு பரம்பரைன்னு சொல்லுங்க ஆனா இது போன்ற புத்தகங்கள் வரும்பொழுது அந்த ஷிஃப்ட் பண்ணி ஒரு கூட கொண்டு வர அது ரொம்ப முக்கியம் ஆனா எல்லாருமே சமூக வலைதளத்தில் அவங்க திட்டுறாங்க அப்படிங்கறதுக்காக இந்த கட்சியை சார்ந்தளோட திட்டிட்டு போயிடுவாங்க அப்படி ஒரு இன்டெலக்சுவல் இம்ப அந்த மாநில செல்லார் சிறைக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சிறையினுடைய கடைசி பகுதியில நான்காவது மாநில கடைசி ரூம்ல வீர ரூம் இருக்கும் நீங்க பார்த்துருக்கீங்க சில பேர் அந்த டூரிஸ்ட் போனவங்க போய் பார்த்து அந்த ரூம்களுடைய அந்த ரூம் தன்மையை நீங்க பார்த்துருக்கீங்க எப்படி இருக்கும் நீங்க பார்த்துருக்கீங்க அதனால் என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் எந்த சிந்தனை உங்களுக்கு இருந்தால் அந்தமான் சிலைக்கு போகும் பொழுது முறை நீங்க அங்கே போய் செல்ல போய் பார்க்கணும் ஒரு ஓப்பன் மைண்டடா ஏன்னா இவங்க எல்லாருமே இந்தியாவிற்காக பாடுபட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக வேலை செய்வாங்க ஃபார் பாரத் நம்முடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும் அதற்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இம்ப்ரிண்ட் வேண்டும் என்று அதனால் எந்த நேரத்தில் அன்பான வேண்டும் எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க யாராவது இருந்தாலும் எந்த பொலிட்டிக்கல் தாட் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு சவர்கர் அவர்களை அணுக வேண்டும் என்பது வேண்டும் ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கக்கூடிய கூட்டத்துக்கிட்ட பேசணும் ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கவங்களுக்கு கிட்ட இந்த புக்கை கொண்டு போனோம் அப்படிங்கிறத தாண்டி போய் பார்க்கணும் அந்த மாதிரி எவ்வளவு கொடூரமான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது அந்த தண்டனை எப்படி எல்லாம் அவர் அனுபவிச்சாரு குளிப்பது கூட காலையிலே நிர்வாணமாக எல்லோரும் எல்லோருக்கும் முன்னாடி குளிக்கிறது இந்த மனுஷன் படிச்சது என்ன இந்த மனுஷன் வாழ்ந்தது என்ன இந்த மனுஷனுடைய சிந்தனை என்ன ஜெயில் சிஸ்டமே பாருங்க உங்களை பிரேக் பண்ணணும் உங்க சோலை கிரஷ் பண்ணணும் உங்களை உள்ள சோல் இருந்து உங்களை டிசைன் பண்ணலாம் நிர்வாணமாக காலையில குளித்துவேன் அதைத்தான் நீ பனிஷ்மெண்ட் பாருங்க குறிப்பாக இவருக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் ஸ்டாண்டிங் அப்படின்னா காலையிலே உங்க கையை கட்டி வச்சிருவாங்க காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை பன்னிரெண்டுல இருந்து ஐந்து வரை உங்களுடைய கையை கட்டி லைட்டா அந்த ரூஃப்ல மேலே ஏற்றிடுவாங்க செயின் போட்டு அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் இந்த ஸ்டாக் பனிஷ்மெண்ட் என்பது பத்து மணி நேரம் தினமும் தொங்கணும் இயற்கை உபதை செல்வதற்கு கூட உங்களால் முடியாது பத்து மணி நேரம் ஏன்னா உங்களுடைய சோலை கிரஸ் பண்ணு அடிப்படையிலே உங்களுடைய ஆன்மாவை கொண்டுட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை எல்லாம் கொன்று விடுவோம் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்தமான் சிறைச்சா செல்லார் வெரி வெரி சயின்னு ஒரு ஒரு இங்கிலீஷ் பிலாசபர் இருந்தார் ஒரு சிறைச்சாலை எப்படி கட்ட வேண்டும் ஒரு பெரிய புத்தகம் எடுத்து இருக்காரு அதை வச்சுதான் பாதி சிறைச்சாலைகள் உலகம் போடுவதுமே டிசைன் பண்ணியிருக்காங்க ஆன்மாவை எப்படி திதைக்கணும் உங்களுக்கே உங்கள் மேல் கோபத்தை எப்படி தூங்கணும் அதுல பதினோரு ஆண்டுகள் இயர்ஸ் இருந்தாங்க நம்ம சிம்பிளா ஒரே வார்த்தையில கடந்த முறை சகோதரர் விக்ரம் சம்பத் அவர்கள் அவருடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுது வீர சவர்த் அவர் புத்தகத்தை வெளியிட சொன்னி வார்த்தை சொல்லியிருக்காங்க ஸ்டேஜில் வெளியிட்டாச்சு எல்லாரும் பேசியாச்சு அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்புல நானும் விக்ரம் சம்பத் அவர் நின்று கொண்டிருக்கின்றோம் பத்திரிகை என்பது கேட்ட முதல் கேள்வி என்ன எது மன்னிப்பு கேட்டார்கள் சொல்லிட்டு பாங்க இவ்வளவு பேசி அபினோபாரத்தை பத்தி பேசி அவருடைய எசென்சியல்ஸ் ஆஃப் ஹிந்துத்துவ தத்துவத்தை பற்றி பேசி அவருடைய வாழ்க்கை முறை எல்லாம் பேசி எப்படி வாழ்ந்தார் என்பதை பேசி அந்தமான் சிறைச்சாலையினுடைய கொடூரத்தை பேசி எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் ஒரே ஒரு லைன் அவங்க கேட்ட கேள்வி நண்பர் ஒருவர் முதல் கேள்வி என்ன இந்த பன்னிப்பு கேட்டாங்களா தமிழ்நாட்டில் சொல்றாங்க பேசுவாங்க அதெல்லாம் பதில் சொன்னதுக்கப்புறம் இல்ல இந்த மகாத்மா காந்தியினுடைய கொலையில் ஏதோ சம்பந்தம் சொன்னாங்க அறுத்துக்கு ரெண்டு வார்த்தை பேசுங்க இன்னைக்கு தமிழகத்துல விநாயக் தாமோதர் சவர்காவே இந்த இரண்டு வார்த்தை கொண்டு இன்ஸ்பயர் கோட் இவர் தான் தூண்டி விட்டாரு மகாத்மா காந்தியினுடைய கொலை நடந்தது இவரை கைது பண்ணாங்க கொஞ்சம் நாள் உள்ள வச்சிருந்தாங்க அதன் பிறகு விடுதலை இவரது தப்பான ஒரு என்ன நமக்கு தெரியாது ட்ரையல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் தெரியாது இவருக்கும் நாதுராம் கோட்ஸ்வருக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் எல்லாம் விக்ரம் சம்பத் அவர்கள் மூன்று சேர்த்தல் எழுதியிருக்காங்க என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு கருத்து பணி மாற்றம் என்ன என்ன சம்பந்தம் அதெல்லாம் ஒரே லைனில் நான் அழைச்சோம் இல்ல இவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்பனா இவர் வந்து ரொம்ப குறைவான ஒரு மனிதர் லிமன்ஸ் பெட்டிஷன் நம்முடைய கோலாகல ஸ்ரீனிவாசர் அவர்கள் சொன்னது போல எல்லாரும் பயன்படுத்திருக்காங்க பயன்படுத்தாதவங்க யாரும் கிடையாது ஏன்னா ஜெயிலில் உங்களுக்கு இரண்டு சாய்ஸ் இருக்கிறது உங்களுடைய லார்ஜர் விஷயத்துக்கு நீங்க சண்டை போட போறீங்களா இல்லை சிறையிலிருந்து சாக போறீங்களா இவர் சிறையிலிருந்து சாக விரும்பவில்லை வந்து இவருடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார் அதன் பிறகு ரத்னகிரி சிறைச்சாலை மகாத்மா காந்தி அவர்களை சந்தித்தது பார்த்தார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை சந்தித்தது எவ்வளவு சரித்திரங்கள் கண் முன்னாடி அவ்வளவு சரித்திரங்க அதை அருமை சகோதரர் சூர்யா அவர்கள் அந்த புத்தகத்தில் அந்த சரித்திரத்தை நிறுத்தியிருக்கதான் பிடிச்சிருக்கல் அக்யூரசி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரெயின்போ வாழ்க்கைய அவ்வளவு வண்ணங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதையெல்லாம் ஒரு புத்தகத்தில் கொண்டு வந்து நம் கண் முன்னால் நிறுத்துவது சாதாரண ஒரு வேலை இல்லை சகோதரர் அன்பு தம்பி சூர்யா அவர்கள் மிக அற்புதமான பண்ணலாம் மிக அற்புதமாக பண்ணி சாதாரண கவிதை ஒரு ஆத்தன்டிக்கான ஆத்தென்டிக்கான ஒரு திட்டம் அதனால எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஐயா விநாயக் தாமோதர் சவர்கர் வீர சவர்கர் அவருடைய சித்தாந்தம் வந்துங்க அவர் பிறக்கும் சித்தாந்தம் ஆரம்பிக்கிறார் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றுல சித்தாந்தம் ஆரம்பிக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர் மரணத்தை தழுவிய பொழுது சித்தாந்தம் முடிந்து விடவில்லை ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரோ எந்த ஒரு சித்தாந்தவாதிக்கும் இல்லாத ஒரு பாதையை அவர் தீர்மானிச்சார் எப்படி சாகணும் அப்படிங்கிற இருபத்தி ஆறு நாட்கள் எந்த உணவையும் உண்ண மாட்டேன் என்று எண்பத்தி இரண்டாம் வகவையில அவர் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து இருபத்தி ஆறு நாட்கள் உணவு உண்ணாம பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி மரணிக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வைராகியமான ஒரு ஆனால் இவருடைய சித்தாந்தம் முந்தி இதோட மிக்கலீங்க சித்தாந்தம் என்ன பெருசு அதனாலதான் சிவாஜி அவர்களை தோற்கடிக்கும் பொழுது அப்படி இருந்த பிரிட்டிஷ் மாகாண கவர்னர் சொன்னாரு நம்ம முகலாயர்களை தோற்கடிச்சு உள்ள வரலீங்க வீர சிவாஜியை தோற்கடி சொல்ல வந்திருக்கின்றோம் முகலாயர் தோற்கடிச்சு வரலீங்க வீர சிவாஜி என்கின்ற மனிதனை தோற்கடித்து அவங்க உள்ள வந்து உட்கார முடிஞ்சது முந்நூறு ஆண்டு அதனால வீர சிவாஜி அவருடைய கனவு எனக்கு இன்னொரு பெரிய போகணுன்னாங்க வீரச வர்க்க அவர்கள் எனக்கு இந்த வார்த்தை இந்த மன்றத்தை நான் பயன்படுத்தக்கூடாது இந்த புண்ணியமான மன்னர் இன்னும் நான் சொல்லிக்கிட்டேன் என சில பேருக்கு இன்னும் ஒரு க்ளோஸ்ட் மைண்டர்ல பாக்குறான் அவர் சிப்பாவன் பிராமியனாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் அவர்கள் அவர் கூறுத நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினார்களா ஐம்பதாண்டு காலம் ஒரு கட்சி இந்த ஆட்சியில் இருந்தாங்க அவர்கள் எழுதியதுதான் புத்தம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல நீங்க எழுதுறதான கதை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்ன நம்பித்த நான் அவரை யாரு போய் பார்த்தாங்க அது எத்தனை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா தன கதை உங்களுக்கு தெரியாது கோயில் ஐவகரை இவங்க போய் தான் திறந்து வச்சாங்க நீங்க சொல்ல ஏன்னா அது ஒரு ஆறு அஞ்சு ஜென்ரேஷன் படிச்சாச்சு அஞ்சு ஜென்ரேஷன் படிச்சு ஐடி இன்ஜினியர் ஆயிடுச்சு ஆயிட்டாங்க டாக்டர் ஆயிட்டாங்க பொலிட்டீஷியன் ஆயிட்டாங்க அதனால வெறும் ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு கல்வித்துறையை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு வீர அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழக மண்ணில் நடந்திருக்கிறது அதற்கு சகோதரர் சூர்யா அவர்களை போன்றவர்கள் கலக்க விடங்கி அதை சரி செய்து கொண்டிருக்கின்றார் என்று நம்புகின்றேன் அதனால் மற்றும் ஒரு முறை வந்திருக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட ஏன்னா சந்தோஷி மேனைக்கு வந்தோன்னே கேட்ட கேள்வி என்னன்னா இந்த என்ன சபை பொதுமக்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களே ஒரு மார்கழி மாதத்துல மார்கழி மாதத்துல நல்ல செயல்கள் எப்பொழுதும் சாயங்காலம் நடக்கும் காலையில் நடக்கும் சென்னையில் எல்லோரும் போய் எல்லா விதமான விஷயங்களை கேட்போம் மகிழ்வோம் ஆனால் எனக்கு இவ்வளவு நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வைத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா வந்திருப்பது சாதாரண ஒரு வேலை இல்லை அதனால உங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய நன்றிகள் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கணும் சார் வெரி இம்பார்ட்டன் ஏன்னா இப்போ இந்த சமூக வலைதர உலகத்தில் என்னென்னா ரங்கராஜ் பாண்டிய என்னை ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டாங்க நான் அப்படியே கேட்டேன் எல்லா எல்லா வீரசோதரத்துக்கு தெரிஞ்சிருச்சு சூப்பர் இல்ல சந்தோஷி வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசிட்டாங்க எனக்கு அது போதும் வீரசகரத்தை பத்தி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க போதும் இல்லையே நீங்க இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பதை என்பது நீங்க வாங்கி படிக்க ஏன்னா இப்ப பேசக்கூடிய யாருமே முழு வாழ்க்கையை அப்படியே சொல்ல முடியாது அதனாலதான் சகோதரர் வீர வீரசிவாஜியினுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து சித்ராவன் ராமின் அவர்கள் சமுதாயத்திற்கு போய் அங்கிருந்து வீரசவரோடைய வாழ்க்கையை ஆயிரத்தி எண்ணூத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி முடிக்கிறார் ஏன்னா அவர் வந்து அந்த ஹிந்து ராஷ்டிரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கிறார் அதான் வீரசிவர்த்தனுடைய சிந்தனை அதனால இந்த புத்தகத்தை படிக்கணும் இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை படிக்கணும் நான் சொல்லுகின்ற கருத்துக்கு ஒப்புகை இல்லாதவர்கள் நண்பர்கள் யாராச்சும் பார்க்கறாங்க இல்ல வீரசவர்த்தரை பத்தி நீங்க புகழ்ந்து பேசுறீங்கன்னா என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஓப்பன் மைண்டட்னஸோட கொஞ்சம் அவரை பத்தி படிக்கும் காரணம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் அதற்காக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்காமல் செய்ய விடாது என்பதுதான் உங்களுக்கு

குலதெய்வமாக வணங்குகின்றோம் வெளிப்பாடு இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனல் லிங்க் இந்த உடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு